திருவண்ணாமலைக்கு யாருன்னா போனீங்கன்னா பார்த்து. ஓ சூப்பரா இருக்கு நானா, இந்த விளக்கு சூப்பரா இருக்கு நானா.
ஆ எங்க காட்டு.
இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியே ஏத்தி வைக்கலாம். வெளியேனா நம்ம போர்ட்டிகா இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி ஏத்துறது. இங்க கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி இது அஞ்சு விளக்கு ஏத்துற மாதிரி. இது குட்டி பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா, இன்னைக்கு வந்து இங்க பாருங்க, நைட்ல இருந்து செம்ம மழைங்க நம்ம ஊர்ல. போட்ட மழை நிக்கவே இல்லை. இருங்க நான் சுத்தி காட்டுறேன் பாருங்க. அப்புறம் எல்லாம் பார்த்து பத்திரமா சேஃப்டியா இருந்துக்குங்க. ஏன்னா மழை இங்க பேஞ்சிட்டு இருக்காங்க அங்க. ஏன்னா கரண்ட் ஒயரு
பாய். பத்திரமா இருங்க எல்லாரும். வீட்டில் வெளியே போகும்போது பத்திரமா தீய பார்த்து நடங்க, உஷாரா இருங்க.
பள்ளம்
குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி பத்திரமா பார்த்து நடங்க, பத்திரமா வீட்டில் இருங்க. மழை பெஞ்சிட்டு
ஜாலியா தான் இருக்கு. மழையில நஞ்சாலே ஒரு ஜாலி தானே.
ஐய் நனையாதம்மா, கொடைப்புடி
ஆனா இந்த குளிர், இந்த குளிருக்கு தான் பயமா இருக்கும். என்னம்மா
குளிருது, கொடைப்புடி நனையாத பாப்பா.
ஐயோ ஓ, இதெல்லாம் என்ஜாய் பண்ணணுமா, இதெல்லாம் அனுபவிக்கணும் இப்பதான்.
ஆ இந்த பா இது இந்த மழையில நனையணும்னா எப்படி தெரியுமா, தனுசு பாட்டு தான் ஞாபகம் வருது.
ஆஹ் இந்த மழைக்கு அப்படியே ஒரு பறக்க பறக்க துடிக்குதே, பழக பழக துடிக்குது.
ஆ பழக பழக துடிக்குது, பழக பழக துடிக்குது, அந்த பாட்டு தான் டான்ஸ் ஞாபகம் வருது.
இங்க பாருங்க எவ்வளவு ஜாலியா இந்த மழை, எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் பாருங்க. இன்னும் ஒண்ணு யார் மிஸ்ஸிங்கு?
நல்லே கொடைப்புடி,
ஸ்ரீவாணி மிஸ்ஸிங்கு. மா நீங்க வந்து ஆடி நிக்கிறீங்களா பத தனுஷ் பாட்டுக்கு.
நான் கொடை பிடிச்சிதான் ஆடின்னு இருக்கிறேன். பறக்க பறக்க துடிக்குதுன்னு.
பறக்க பறக்க துடிக்குதான் பாருங்க நீங்களே.
குளிருதுமா, ரொம்ப குளிருதுமா, மழையில போறது குளிர், செம குளிருது.
ஆமா செம குளிர். அம்மா மழையில நான் குளிர் தெரியாது, வீட்டுக்கு போனோன்னு தான் குளிர் தெரியும்.
ஆமா, அப்பதான் ரொம்ப குளிர் தெரியும்.
ஸ்ரீவாணி மிஸ்ஸிங்க. ஸ்ரீவாணி வந்து தாத்தா கூட விட்டுட்டு வந்திருக்கோம்.
வீட்டுல
நேற்று வந்து பகலெல்லாம் மழை இல்லை, நைட்டு செம்ம மழை.
நைட்டுல இருந்து தான் மழை, நல்ல மழை.
ஆ நைட்டு செம்ம மழை. அப்புறம் நாளைக்கு கார்த்திகை தீபங்க. கார்த்திகை தீபம்னாலே மலைக்கோவில் வாசலிலே கார்த்திகை தீபம் வந்து அத சந்தோஷம்.
ஆ அது ஒரு சந்தோஷம். ஆ
அப்புறம் திருவண்ணாமலை கோவிலாண்ட வேற ரொம்ப சேதாரம்.
அப்பா போயிடுவாரு, அப்பா போயிடுவாரு வருஷம் வருஷம். நாளைக்கு எப்படின்னு தெரியல, அப்பா போவாரா வீட்டுல இருப்பாரா தெரியல. வருஷம் வருஷம் போயிடுவாரு கோயிலுக்கு. நாங்க தான் செய்வோம்.
சரிங்க சரிங்க. நாளைக்கு வந்து கார்த்திகை தீபன்றதுனால திருவண்ணாமலை வேற கோவில்ல வேற பெரிய தீபம் ஏற்றுவாங்க. அந்த இடத்துல வேற கோவிலாண்ட வந்து ரொம்ப சேதாரமாக இருக்குது. அதுவும் எப்படின்னு தெரியல. ஆனாலும் வந்து வருஷம் வருஷம் அந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்லேயே ஏற்றுவோம், மேலே மொட்டை மாடியிலே ஏற்றுவோம். ஆனால் நாளைக்கு மழை வந்தால் கூட நான் ஏற்றி வைப்பேங்க. விளக்கு எல்லாருமே ஏற்றுவாங்க, வெளியே ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் மொட்டை மாடியில், படிக்கட்டுங்களில், மாடத்தில். அப்புறம் நம்ம நிறைய விளக்கு வேற வாங்கியிருக்கோம். அக்கா வாங்கி குத்தமிச்சிருக்காங்க விளக்கு. வாங்க அதையும் உங்ககிட்ட காட்டுறேன் என்னென்ன விளக்கு வாங்கியிருக்கோன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம்னாலே மழை வரதாங்க செய்யும். ஏன்னா விளக்கு ஏற்றுறோம்ல, அப்போ எப்பயுமே மழை வரும்.
ஆமா, கண்டிப்பா வரும். என்னன்னா வந்து நின்னுடும், விளக்கேத்தும் போது வராது.
அதுதான்
இந்த வாட்டி எப்படின்னு தெரியல.
அது அதுதான் ரொம்ப நல்லது.
ஆ
ஏன்னா இந்த கார்த்திகை தீபம்னால விளக்கேத்துறப்ப மழை வரும்னு சொல்லுவாங்க, அதுதான் ரொம்ப நல்லது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நீங்க என்னென்ன விளக்கு வாங்கியிருக்கேன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. இங்க வானம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லா மழை மூட்டம் அப்படியே பிளாக்கா இருக்கு பாருங்க. நம்ம வீடு எப்படி நனைஞ்சிட்டு இருக்கு பாருங்க, இந்த மழையில எப்படி நனைஞ்சிட்டு இருக்கு பாருங்க வீடு. இதாங்க நம்ம ஊரு டேங்க்கு. நம்ம தண்ணி பிடிக்கிறனால இதுதான் நம்ம ஊரு டேங்க்கு. இங்க இருந்து பார்த்தாலே மெயின் ரோடு தெரியும் பாருங்க. சைக்கிள்லாம் நனைஞ்சிட்டு இருக்கு அப்படியே பாருங்க. நம்ம சீத்தாப்பழம் மரத்துல வந்து நிறைய சீத்தாப்பழம் பிஞ்சு விட்டு இருக்கு நிறைய. இப்ப இந்த மழைக்கு அடிக்கிற மழைக்கு எல்லாம் பெருசு பெருசா ஆயிடும் பாருங்க. நம்ம வீடு பாருங்க, வீடு நனையுதே, கொடை பிடிக்கலையே. ஸ்ரீவாணி பாப்பா துணியெல்லாம் காஞ்சிட்டு இருக்கு. மழை பாருங்க எப்படி பிச்சு ஏஞ்சிட்டு இருக்கு மழை. தண்ணி எப்படி ஊத்திட்டு இருக்கு பாருங்க அங்கங்க. தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடு. இது அப்படியே பாத்தீங்கன்னா ரோடு தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம படிக்கட்டு ஏறலாம் வாங்க. பாருங்க நித்திய மல்லி பூ பாருங்க எப்படி பூத்து கொட்டிட்டு இருக்கு. இந்த மழையில பறிக்கவே இல்லைங்க, ஃபுல்லா பூ பூத்துட்டு இருக்கு. தண்ணி பாருங்க எப்படி தேங்கி நீங்க ஸ்ரீவாணி தொடப்பம் பாருங்க. குழந்தை வந்து இந்த இங்க விளையாடிட்டு இருப்பாங்க பாருங்க. ஃபுல்லா தண்ணி இந்த மாதிரி தாங்க நின்னுடுது நம்ம மாடியில. தண்ணி இந்த மாதிரி தான் நின்னுடுது. ஆனா வந்து இப்போ கொஞ்சம் மழை விட்டதுக்கு அப்புறம் வந்து நாங்க தள்ளி விடணும் இந்த தண்ணியெல்லாம். ஃபுல்லா பேக்ல பாருங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க நம்ம ஊரை. நம்ம தென்னை மரத்துலயும் இப்பதான் காய் வந்துட்டு இருக்குங்க நிறைய. அதுக்கு முன்னாடி வந்து காயே வரல, ஒரு ரெண்டு மூணு காய் அந்த மாதிரி தான் வரும் ஒரு ஒரு குத்துக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குத்துலயே பத்து காய் வந்துட்டு இருக்கு. இதுதான் நம்ம தென்னை மரம். கட்டிலு மிளகா காய வைக்கலான்னு எடுத்துட்டு வந்தாங்க, அது கீழே எடுத்துட்டே போவே இல்லை, கட்டிலே நனைஞ்சு போயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை விட்டுடுச்சு, வாங்க கீழே போகலாம். மழை ஏதோ ஜோரா பெய்யும், கொஞ்சம் மழையில வந்து ஜாலியாக விளையாடலாம் நனையலான்னு பார்த்தேன். ஆனால் மழை விட்டுச்சு. அதுக்குள்ளார வந்து ஸ்ரீவாணி பாப்பாவும் கீழே அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கூட ஓடி வந்துருவாங்க. அவங்கள வச்சுட்டு மழையில நனையலாமா, சமாளிக்கவே முடியாது. தண்ணினா மழைனாலும் அப்படின்னு ஓடி வருவாங்க. சரி வாங்க கீழே போகலாம் வாங்க. ஏன்னா மழையை விட்டுடுச்சு, இதுக்கு மேலே என்னத்துக்கு கொடை. தூர போடுறப்போ கொடை பிடிச்சா அது நம்மளுக்கு அசிங்கம்ல. அதெல்லாம் கீழே போகலாம் வாங்க.
பின்னாடி பாருங்க, நம்ம சீத்தாப்பழம் மரம் பாருங்க, நிறைய காய் இருக்கு. நான் நாளைக்கு காட்டுறேன். ஏன்னா காய் பழுக்கிறப்ப காட்டினாதான் நல்லா இருக்கும். நிறைய குட்டி குட்டியா குட்டி குட்டியா இருக்கு இப்பதான். போயிட்டு வீட்டுல சுட சுட டீ இந்த மாதிரி குடிக்கணும். ஏன்னா இந்த மழைக்கு வந்து டீ குடிச்சாதான் சூப்பரா இருக்கும். ஏன்னா குளிருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
ஆ,
என்ன வறுத்து குத்து நிக்கிறீங்க ஸ்ரீவாணிக்கு?
பாப்பாவுக்கு ஜவ்வரிசி அப்பளம்.
இங்க பாருங்க, நாங்க போ ரோட்டுக்கு போயிட்டு வரக்குள்ள ஜவ்வரிசி அப்பளம் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. அதான் அந்த அம்மா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதான் உங்களுக்கு உங்களுக்கு வேணுமா?
சரிங்க. ஆ ஆ எங்களுக்கும் வேணும் தான்.
இதோ தரேன். ஐயோ, உங்களுக்கு வந்தவொடனே உங்களுக்கு குத்துட்டா பாரு.
ஐயோ ஐயோ குத்துட்டா பாருங்க எங்களுக்கும்.
ம் ம் நல்லா இருக்குதா?
ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா மட்டும் பாப்பாக்கு வறுத்து கொடுத்தாருல்ல, அதனால உனக்கு நான் வறுத்து கொடுக்க போறேன் ஜவ்வரிசி வத்தல்.
ஆ ஜவ்வரிசி அப்பளங்க இன்னைக்கு.
அப்புறமா டீ வைக்க போறேன். பால் இருக்கு, ஆ கொஞ்சம் இருக்கு, டீ வச்சிருக்கேன்.
ஓ காலையில வச்ச பால் கொஞ்சோண்டு இருக்கு. இங்க பாருங்க, இட்லி தான் சுட்டோம் நாங்க. பாருங்க இட்லி சாப்பிட்டோம். இது என்ன குழம்புன்னு பாக்குறோம் பாருங்க, வாங்க நீங்களே.
சாம்பார் வச்சிருக்கிறேன் பாப்பா.
அப்புறம் பாருங்க, இந்த மழையில கொய்யா பழம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டுங்க நம்ம வீட்டு செடியில வந்ததுங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு நம்ம வீட்டு செடியில வந்தது. அதுவும் பாருங்க மழை டைம்ல வந்து வந்திருக்கு பாருங்க. எனக்கு அஞ்சு பழம் வந்திருக்குங்க. சின்ன சின்ன பழம்லாம் வந்து காஞ்சிடுச்சு. இப்ப பெரிய பழம் தான் வந்திருக்கு நம்ம வீட்டு செடியில. காலையில சுட்ட மாவு அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. குழம்பு எங்க இருக்கு?
அது இருக்கு பாருமா.
மட்டன் குழம்புங்க. நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருக்கு, பிரியாணி இருக்கு. அதை சூடு பண்ணி சாப்பிடணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்மா ஒலை வச்சிருக்காங்க. ஏன்னா பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதனால ஒலை வச்சிருக்காங்க. காலையில சாம்பாரும் வச்சுட்டாங்க. சாம்பார் இட்லியும் செஞ்சாங்க, அப்புறம் மட்டன் குழம்பும் வச்சாங்க. சரிம்மா, அப்பளம் போடுறீங்களா?
இதோ போடுறேம்மா.
ம்
காயில பாப்பா.
என்னதுமா காயில வெயில் அடிச்சா தானேம்மா காயும். அது காஞ்சிச்சம்மா. ரெண்டு ரெண்டா போடணும்மா, ஒன்று ஒன்னாலாம் போட்டு எடுக்கக்கூடாது.
நான் எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையான்னு பார்த்தேன்.
ஆ அப்படியா?
ம்
வெயில்ல எடுத்துன்னு போய் நாளைக்கு வச்சுக்கலாம் விடுங்க.
ஆமாம்,
எப்படியோ நாலு அன்னைக்கு தான் வெயில் வரும், எடுத்துட்டு போய் வச்சுக்கலாம்.
எப்போ வருமே சொல்ல முடியாதுமா. என்ன
ஃப்ளாஸ்க்கு பாருங்க, பாப்பாக்கு தண்ணி காய வச்சு ஊற்றி வைக்கிறதுக்கோசரம் அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. இட்லிலாம் சுட்டுட்டு அம்மா சாமான் தேய்ச்சி வச்சிருக்காங்க. ம் சூப்பரா கிளம்புது பாருமா ஜவ்வரிசி அப்பளம். இந்த அப்பளம் நீங்க சாப்பிட்டுக்கிறீங்களா?
வத்தல் வாங்கிடு. யாரு?
நீங்க
நான் சாப்பிடல பாப்பா. நான் வேற வத்தல் தான், போட்டி அப்பளம்.
இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையா? இது இதெல்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு பாக்கெட் என்ன பண்ணுவாங்க, மேல மிளகாத்தூள் உப்பு போட்டுருவாங்க.
இல்லை இல்லை, நான் சாப்பிட்டதே இல்லை. ஆ
போட்டு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் போட்டு அஞ்சு ரூபாய் விற்பாங்க.
ஆ பாருப்பா,
ஆனா கலர் கலரா இருக்கும், சகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை.
நான் இது சாப்பிடல பாப்பா.
சரி சீக்கிரமா போறீங்க போறீங்க சாப்பிடலாம்.
ஆ அந்த அப்பளம் தான் வாங்கிட்டு வருவேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பாருங்க, அம்மா சாரி கலர்லயே வந்து அப்பளம் ஜவ்வரிசி அப்பளம் போட்டாங்க. சரி வாங்க, உங்ககிட்ட விளக்கு காட்டுறேன் நல்லா வாங்க. என்னென்ன விளக்கு வாங்கி என்னென்ன விளக்கு வாங்கி வச்சு.
ஆ காட்டு காட்டு, நிஜமா தான் வழக்கு சூப்பராக இருக்குது வழக்குங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து விளக்கு அக்கா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னால என்னென்ன விளக்குன்னு பார்க்கலாங்க. நாங்களே இன்னும் சரியா பிரிச்சு பார்க்கலங்க, உங்ககிட்டே காட்டுறேன் வாங்க என்னென்ன விளக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளக்குல தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு விளக்கும் வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து லைட்டாக உடஞ்சிடுச்சு அந்த விளக்கு, அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், விளக்குங்கெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்பனாக்கா தாங்க வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. பேக்கிங் பார்த்தீங்கன்னா நான் சேக்கா. ஓ அழகா இருக்கு எல்லா விளக்கும். இதை நம்ம ஈஸியாக வாங்கிடுறோம், ஆனால் இதை செய்யறது எவ்வளோ கஷ்டம் இல்லை நானா விளக்குங்க.
ஆமா, அதுவும் டிசைன் போட்டு இதெல்லாம் பண்ணி கார்த்திகை தீபத்துக்கு இன்னைக்கு ஸ்பெஷலே வந்துச்சுப்பா.
ம் ஆமா, இது கூட உடஞ்சிட்டு இருக்குப்பா.
ஐயையோ.
பாருங்க, இதுவும் உடஞ்சிட்டு இருக்கு. அவங்க நம்மளுக்கு எவ்வளோ ஆசையாக வாங்கி கொடுத்தா அப்புறம் ஆறு பீஸ் வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் உடஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இதை நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ணிட்டு ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு விளையாடுறதுக்கு கொடுத்துருவோம்.
ஆமா,
பாருங்க, இது ஒரு டிசைனு, இதோ இது ஒரு டிசைன் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு, மூணு டிசைன் இருக்கு.
மூணு டிசைனு,
இல்லைப்பா நாலு டிசைன்ப்பா.
நாலு டிசைனு.
ஆ
ஐ அவ எடுத்துக்கினாவா?
ஆ காட்டு, நீ இப்படி காட்டு, இப்படி காட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம கிட்ட வந்து விளக்கு வந்து அஞ்சு மாடல் இருக்கு. கலரும் சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி பாப்பாவும் காட்டுறா பாருங்க, கொஞ்சம் அழகா இருக்கு.
ஐயோ,
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே ஏற்றி வைக்கலாம். வெளியேனா நம்ம போர்ட்டிகா இருக்கு பார்த்தீங்களா, அது மேலே ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே போர்ட்டிகாலே உள் போர்ட்டிகாலே நம்ம ஏற்றி வைக்கலாம். இது ஒரு நம்மளுக்கு அஞ்சு டிசைன் இருக்கு. பெயிண்டிங் சூப்பராக இருக்கு. இந்த விளக்கு பார்க்கலாம் வாங்க. இது தனியா விளக்கு வரும் இல்லம்மா, தனி விளக்கு வரல.
ஆ ஆ ஸ்டாண்ட் இருக்கு.
ஆனா இது வந்து ஸ்டாண்டு மாரி, மாடல் ஸ்டாண்டு மாரி.
அது எதனா தடுக்குனா கூட ஒன்றாவாது, காத்தடிச்சாலும் விழாது.
ஆமா, ஒன்றும் ஆ மேல மொட்டை மாடிக்கெல்லாம் நம்மளுக்கு இது வைக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாம் ஒரே டிசைன் தான்மா இதெல்லாம்.
ஆ நல்லா இருக்கு.
ஸ்ரீவாணி பாருங்க, இந்தா நான் பிரி, நான் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. வாங்க, இந்தாங்க, ஒன்று ஒன்றா பிரிச்சு எடுத்து கொடுங்க. ரொம்ப பொறுப்புங்க ஸ்ரீவாணிக்கு. பாப்பா போன வருஷம் சின்ன பாப்பாவா இருந்தாங்க. சின்ன பாப்பானா வந்து ஒரு வருஷம் ஒரு வயசு ஆகல அவங்களுக்கு. இந்த வருஷம் வந்து ஒரு வயசு. ஏன் இந்த வருஷம் வந்து ஒன்னே முக்கால் வயசு. அடுத்த மாசம் இருபத்தி ஆறு வந்தா ரெண்டு வயசு இல்ல பாப்பாக்கு. அதனால ஆ காட்டுறாங்க காட்டுறாங்க தாத்தாவா.
ஒன்னே முக்
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் விளக்கு வாங்க வாங்கியிருப்பீங்க உங்க வீட்டுக்கு. என்னென்ன விளக்கு வாங்குனீங்கன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த விளக்கு தான். ஆனால் பட் வந்து இங்கேயே வித்துட்டு வருவாங்க விளக்கு, நம்ம எங்கேயும் போய் வாங்க தேவையில்ல. ஆனால் நிறைய இடத்துல போனால் டிசைனுங்க நிறைய இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாரிஸ், சென்னை பாரிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க அக்கா. அது கொரியர் பண்ணதுனால ஒரு ஒரு விளக்கு உடஞ்சிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து அழகாக அவங்க டிசைன் பார்த்து வாங்கியிருக்காங்க. இதுவும் உடஞ்சிட்டு இருக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மயில் விளக்கு. மயில்ன்றதுனால இது வந்து மயில். இருமா இருந்தா இருந்தா நான் தரேன். இங்க பாருங்க, இது வந்து இது அஞ்சு அப்படியே இப்படி செட் ஆகுது. இங்க பாருங்க, இது அப்படியே வச்சு ஏத்துறது. இங்க கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இது அஞ்சு விளக்கு ஏத்துற மாதிரி. இது தெருவில் கூட வைக்கலான்ட்டு இது வாங்கி கொடுத்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இது உடஞ்சிருச்சு. ஆனா அது இப்ப அப்பாண்ட கொடுத்தா அப்பா என்ன பண்ணுவாங்க, எதனா ஃபெவிக்விக் எதனா ஒட்டி கொடுத்துருவாங்க. இது ஒரு டிசைன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் மண்ணு இல்ல லலிதா, அது ஒட்டாது லலிதா.
ஸ்ரீவாணி ரொம்ப ஆர்வமா இருக்கிறாப்பா, என்ன அதுல இருக்குன்னு பாக்க சிரிக்குது.
வா
அங்க பார்த்து சொல்லுங்க.
வா வா.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு போவீங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நம்ம வீட்லயும் வந்து அப்பா நாளைக்கு திருவண்ணாமலைக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வருஷம் வருஷம் போவாங்க. நாளைக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு தெரியல. ஏன்னா மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் போக முடியாது இல்லைங்களா, அதனால சொல்லியிருக்காங்க. போவாங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் நீங்களும் திருவண்ணாமலைக்கு யாருன்னா போனீங்கன்னா பார்த்து. ஓ சூப்பரா இருக்கு நானா, இந்த விளக்கு சூப்பரா இருக்கு நானா.
ஆ எங்க காட்டு.
இங்க பாரு நானா,
வா, நல்லா இருக்குப்பா. இருந்தானா இருந்தானா அம்மா தருது இருந்தானா.
நானா இருந்தா நாங்க காட்டுங்க. இப்படி வாங்க இப்படி வாங்க, அம்மா மேல உட்காந்துங்க, அம்மா மேல உட்காந்துங்க. குட்டி பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாழ்ந்த பிள்ளையார்னு குட்டி பிள்ளையார். இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு மனசு வருது பாருப்பா.
சூப்பர்.
இல்ல இந்த மாதிரிலாம் சாமிங்கெல்லாம் எடுக்கக்கூடாது நானா, அது ஆ எடுக்கக்கூடாது.
அதெல்லாம் மணி வேணாண்ணா, அவங்க கா அவங்கள காட்டு, நல்லா இருக்கான்னு காட்டு.
நல்லா இருக்காங்க. இப்படி வச்சுக்காங்க. இருங்க இருங்க, இப்படி வச்சுக்கங்க, இப்படி புடிங்க, இப்படி புடிங்க. ஆ நல்லா இருக்கான்னு பாத்துங்கன்னு சொல்லுங்க. ஆ அப்படியே புடிங்க.
இங்க பாரு, ஆயா பாரு.
கேளுங்க, அங்க கேளுங்க, நல்லா இருக்கான்னு கேளுங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருந்தா ஒரு லைக் போட்டுருங்க.
வாயை திறந்து கேளுங்க.
ஆ லைக் போட்டுருங்க.
லைக் போட்டுருங்க சொல்லுங்க. ஆ லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லுங்க.
ஆ லைக் போட்டுருங்க.
ஸ்ரீவாணிமாக்கு ஒரு லைக் போட்டுருங்க சொல்லுங்க.
மறக்காம இந்த வழுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வாங்கி கொடுத்த விளக்கு வந்து எல்லாமே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த விநாயகருக்கு இந்த விளக்கு சூப்பரா இருக்கு. இது எங்களுக்கு சந்தோஷமா இல்லையா, அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா. இது அம்மா தான் ஹாப்பியா இருப்பாங்க. அம்மா இது எங்கம்மா வைப்பீங்க?
சாமி ரூம்ல வைப்பேன் நாயனா.
எல்லாத்தையும் சாமி ரூம்ல தான் வைப்பாங்க. அதுவும் கொடையோட வந்துக்கிறாருமா.
அவர் எனக்கு பிடிச்ச விநாயகர் பிடிச்சவர் இல்ல.
அப்புறம் மழை கிழ பெஞ்சதுன்னா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கையில பாருங்க, இந்த மாதிரி தாங்க அராஜகம் அம்மாக்குள்ள இந்த மாதிரி தான் நடக்குது. இவளதுதான் ராஜ்யம். நானே சிம்மா, எந்தே சிம்மாசனம், எந்தே ராஜ்யம், இதுவே என் கட்டளை அப்படின்ற மாதிரி இவ கட்டளை. அவளுக்கு தெரியாத பின்னாடி ஒண்ணு வச்சிருக்கான். ஐயோ பாப்பா, நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது.
வானவில் கலர்.
கேட்க போறா மல்டி கலர் பா இது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ள பாருங்க பாப்பா விளக்கு எல்லாத்தையும் தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டு தூக்கனால ஒரே அராஜகம் அமக்கலம், ரொம்ப சேட்டை. தூங்கிட்டாங்க. கையில பாருங்க லப்பர் பேண்டு எல்லாத்தையும் காலையில அவங்க தாத்தா போட்டு விட்ட சட்டுருங்க இது. இன்னமும் கையில நான் கையிலனா வானா வானா குளிர்தான் அவங்களுக்கு, அதனால சட்டர் போட்டுருக்காங்க.
வேணாங்க வேணாங்க.
ஆஹ் வேணாங்க வேணாங்க, இந்தாங்க இந்தாங்க, சூப்பரா பேசுறாங்க பாப்பா. பட் வந்து உங்ககிட்ட யாருன்னா ஃபோன் பண்ணாங்களோ இல்லை வீடியோலயோ பேசினா பேச மாட்டாங்க. நம்ம கிட்ட தனிப்பட்ட முறையில இருந்தா வேணாங்க வேணாங்க இந்தாங்க இந்தாங்க அந்த மாதிரின்றாங்க. வளையல் எல்லாத்தையும் என் கையில போட்டு விட்டாங்க. இந்த வளையல் தாங்க அக்கா வாங்கி கொடுத்தாங்க, அம்மாக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அம்மா தான் உள்ள இருக்கு. இந்த மாதிரி வளையல் போட்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு மாசத்துல இருந்து வளகாப்பு பண்ணாங்க பாத்தீங்களா, நம்ம ஸ்ரீவாணி லட்டை வந்து வயிற்றுல வச்சுட்டு இருக்கும் போது வளையல் போட்டாங்களே, இந்த மூணாம் மாசம், அஞ்சாம் மாசம், ஏழாம் மாசம், அதுக்கப்புறம் ஒன்பதாம் மாசம், லாஸ்ட் ஃபைனல் சீம் வந்து ஒன்பதாம் மாசம். அந்த ஃபீல் அந்த ஞாபகம் இன்னும் வருதுங்க பாருங்க. இந்த வளையல பார்த்தாலே அந்த மாதிரி தான் வருது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு திருவண்ணாமலையில வந்து பெரிய விளக்கா ஏற்றுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லயும் விளக்கு ஏற்றுவோம். மழையும் இருக்கும், கார்த்திகை தீபம்னாலே மழை இருக்கும். பட் வந்து விளக்கும் ஏற்றுவோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாம் பார்த்து பத்திரமா இருந்துங்க. எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி கார்த்திகை தீபம் திருநாளுங்க. மறக்காம நீங்களும் என்னென்ன விளக்கு வாங்கியிருக்கீங்கன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அம்மா சுட சுட கடலக்காய் பருப்பு வந்து மிளகாத்தூள் எண்ணெய் உப்பெல்லாம் ஊற்றி வறுத்து வச்சிருக்காங்க, அதையும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் வாங்க. எனக்கு கடலக்காய் பருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு மிளகாத்தூள் எண்ணெய்லாம் ஊற்றி வறுப்பாங்க, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்கேன். ஏன் வறுத்து கொடுக்கலான்னா நம்ம வீட்டில் கடலக்காய் பருப்பு தீர்ந்து போயிடுச்சு. இப்போதான் அப்பா வந்து கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாரு, அதனால வறுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மழைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நம்ம ஸ்ரீவாணி ராகலையும் பார்ப்பீங்க. Okay bye.
Okay பாய்.
பாய்.
மறக்காம இந்த வளையல் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
சூப்பராக தான் இருக்குது ஆட்டம். அவங்களும் சொல்லுவாங்க சூப்பராக இருக்குன்னு.